கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? முதியவர்கள் ஞானமுள்ளவர்களாக இருப்பாங்க. Old people are wise. அவங்க அனுபவத்தை வச்சு பல காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுப்பாங்க. They used to teach us lot of things with their experience. நம்ம பெரிய ஞானவான்கள் அப்படின்னு அவங்கள ஏளனம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. We should not criticize them thinking that we are very wise. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. யோபு 12:12. முதியோர் இடத்தில் ஞானமும் வயது சென்றவர்கள் இடத்தில் புத்தியும் இருக்குமே. Job 12:12. Wisdom is with aged men and with length of days understanding. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஞானவான்கள் யாருன்னா முதியவர்கள். See what the Bible says. Wise people are old people. ஒரு கிராமத்தில் ஒரு வயதானவர் இருந்தார். There was a old man in a village. அவர் அதிகம் படிக்கல, ஆனால் எல்லாரும் அவர்கிட்ட போய் பல காரியங்களை கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. He did not have much education, but people used to go to him for advice. ஏன்னா அவருக்கு ஒரு நல்ல அனுபவம் இருந்தது. Because he had very good experience. ஒரு சின்ன வாலு பையனுக்கு அவரை ஒரு நாள் சோதனை பண்ணணும்னு ஒரு யோசனை வந்தது. A little naughty boy wanted to test him. அதனால அவன் என்ன பண்ணான்னா, ஒரு புதர்ல இருந்து ரெண்டு குருவிகளை பிடிச்சிட்டு அவர் முன்னாடி போனான். So he went into a bush and caught two little birds and went and stood in front of him. அந்த முதியவர் என்னப்பான்னு கேட்டதுக்கு இவன் ஒரு கேள்வியை கேட்டான். The old man asked, "What do you want?" And he asked a question. ஐயா, என்னுடைய கைகளில் ரெண்டு பறவைகள் இருக்கு. அந்த பறவைகள் உயிரோட இருக்கா உயிரற்று இருக்கான்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டான். The little boy said, "Sir, I will ask you a question. I have two birds in my hands and you have to answer whether the birds are alive or dead." இந்த பெரியவர் அவனுடைய சட்டையும் அது மேலே இருந்த சிறகுகளையும் பார்த்தாரு. The old man saw his shirt and the feathers on his shirt. அப்போ சொன்னார், அந்த பறவை உயிரோட இருக்கிறதும் இறந்து போகிறதும் உன்னுடைய கையில் தான் இருக்குது அப்படின்னு. The old man said, "The life of the bird depends on your hands.
whether it is alive or dead? அந்த பையன் திரும்பியும் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டான். The boy asked, how are you saying? Suppose if I say the bird is alive, you will squeeze it to death. ஒருவேளை நான் அந்த குருவி உயிரோடு இருக்குன்னு சொன்னேன்னா நீ உன்னுடைய கையாலேயே அதை நசுக்கி கொன்றுவ. இல்லைனா நான் இறந்து போயிடுச்சுன்னு சொன்னேன்னா அதை நீ வெளியே விட்டு உயிரோடு இருக்கு அப்படின்னு சொல்லுவ. If I say the bird is alive, you will open your palm and let it fly out and say it is alive. So the bird's life depends on your hands only. அதனால அந்த குருவிகளுடைய உயிர் உன்னுடைய கையில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். இந்த பையனுக்கு ரொம்ப வெட்கமாக போயிடுச்சு. The boy was ashamed. அவன் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து போயிட்டான். He asked forgiveness and left. நம்ம முதியவர்களை நம்பணும் அவங்களுடைய அனுபவத்துக்காக. We have to trust old people for their experience. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.